கடைசி பக்கம், அத்தியாயம் பதினேழு. முன்கதை சுருக்கம். மரியா சாராவிடம் நீ விஷாலா லவ் பண்றியா என்று அழுத்தி கேட்க வேறு வழி இல்லாமல் வின்சியும் விஷாலும் காதலிக்கிறார்கள் என்பதை சொல்லிவிடுகிறாள் சாரா. மரியா அதிர்ச்சி அடையாமல் நினைச்சேன் என்கிறாள். இனி இரு கோடுகள் தத்துவம் தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு கோடு அவ்வளவுதானே, இதுல என்ன தத்துவம் என்று நினைக்கிறீர்களா? திரு பாலச்சந்தர் எழுதி இயக்கிய இரு கோடுகள் திரைப்படத்தை பார்த்தால் இந்த தத்துவத்தை எளிதாக புரிந்து கொள்ளலாம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். இரு கோடுகள் படத்தில் கதாநாயகனுக்கு இரண்டு கதாநாயகிகள். இதனால் தான் அந்த படத்திற்கு அந்த பெயர் வைத்திருப்பாரோ என்னவோ. ஒரு நாயகனுக்கு இரண்டு நாயகிகள், இரு கோடுகள். லாஜிக் சரியாக தானே இருக்கு அப்படின்னு நினச்சிக்காதீங்க, அது இல்லை. ரொம்பவே அடிப்படை தத்துவம் இது. ஒரு கோட்டை அழிக்காமல் சின்னதாக்குவது எப்படி? சிம்பிள். அதுக்கு பக்கத்தில் அதை விட ஒரு பெரிய கோடு போட்டால் ஏற்கனவே இருந்த கோடு சின்னதாயிடும். ஆனால் இதை எப்படி வாழ்க்கையுடன் பொருத்தி பார்ப்பது என்பதுதான் இங்கு நிறைய பேருக்கு புரிவதே இல்லை. ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களை விட கதை கவிதை எழுதுபவர்கள் சாதாரணமாக அனைத்து கோணங்களிலும் யோசிப்பார்கள். இந்த இடத்தில் ஒரு கொசுறு தகவல். நேற்று நான் வாசித்த ஒரு புத்தகத்தில் இருந்த ஒரு வரி என்னை மிகவும் கவர்ந்தது. இன்றைய தேதியில் கவிதை எழுதுபவர்களை விரல் விட்டு எண்ணி விடலாம், ஆனால் அதற்கு பல கோடி கைகள் வேண்டும். அதாவது நானும் கவிதை எழுதுகிறேன் என்று வெறும் உரைநடையை மடக்கி மடக்கி எழுதிவிட்டு அதை கவிதை என்கிறார்கள். அந்த மாதிரி ஏராளமானோர் கவிதை எழுதுகிறார்கள் என்பதற்கான நக்கல் தான் அது. இந்த வகை கவிஞர்களில் பெண் கவிதைகளே ஏராளம். இதனால் எந்த பெண்ணின் மனமாவது புண்பட்டிருந்தால் அதுக்கு மன்னிப்புலாம் கேட்க முடியாது. ரோஷம் வந்தால் கிறுக்கதை நிறுத்தி தொலைங்க. ஆனால் விஷால் இந்த வகை எழுத்தாளன் இல்லை. உங்களை விட பத்து மடங்கு அதிகமாக யோசிக்கக்கூடியவன். இரு கோடுகள் தத்துவம் பாதியில் நிற்கிறது நினைவிருக்கிறதா? இந்த கோடுகள் என்பவை நம் வாழ்வில் வரும் பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை சிறிதாக்குவது எப்படி? அதேதான், நீங்க ஸ்மார்ட். ஒரு பெரிய பிரச்சனைக்கு அருகில் அதை விட பெரிய பிரச்சனை வரும்போது ஏற்கனவே இருந்த பெரிய பிரச்சனை சிறிய பிரச்சனையாக மாறிவிடும். இதை விஷால் தனது சம்பவங்களில் உணர்ந்தான்.
உறவில் அல்ல, பிரிவில்தான் காதலின் உண்மையான ருசி தெரியும். தான் எழுதிய கவிதையை தானே வாசித்தான் விஷால். இரவு ரெண்டு பத்து, இடம் விஷாலின் அறை. வின்சியை பார்த்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டன. காதலிப்பதற்கு முன் அவளை தினமும் பார்த்ததில்லை. ஆனால் இப்போது பார்க்காமல் இருக்க முடியவில்லை. வருண் இறந்தது சோகம்தான், மனதளவில் துக்கம்தான், பிரச்சனை தான். இப்போது வின்சியை பார்க்க முடியவில்லை என்ற துக்கம் அதை விட பெரிய துக்கமாகி போக நான்கு நாட்களில் வருண் இறந்த சோகம் கொஞ்சம் சிறியதாகி போயிருந்தது. உங்களுக்கு மட்டுமல்ல, விஷாலுக்கும் இரு கோடுகள் தத்துவம் தெளிவாக புரிந்தது. போன அத்தியாயம் கடைசியில் வின்சி விஷாலை காதலிப்பதை சாரா மரியாவுடன் சொன்னது நினைவிருக்கிறதா? சரி வாங்க அங்க போலாம். நினைச்சேன் என்கிறாள் மரியா சாரா சொன்னதை கேட்டு. எப்படி ஆண்டி? சாரா, விஷால் ஆஸ்பத்திரியில் தங்கியது முதல் சந்தேகம். இரண்டாவது, விஷாலை உரிமையாக வின்சி பேசியது. பொண்ணோட மனச அம்மா கண்டுபிடிக்க முடியாதா? நேரடியாக கேட்டால் நீ பதில் சொல்ல மாட்ட, அதனால தான் நீ லவ் பண்றியான்னு கேட்டேன். ஆனால் உங்களுக்குள்ள இவ்வளோ விஷயம் நடந்திருக்குன்னு இப்போதான் தெரியுது, நிதானமாக சொன்னாள் மரியா. சாராவுக்கு தான் அவசரப்பட்டு பேசிவிட்டது தெளிவாக புரிந்தது. இப்போது சாரா வின்சிக்கு ஆதரவாக பேசினாலும் தவறாகிவிடும், எதிராக பேசினாலும் தவறாகிவிடும். எதிராக பேசினால் எப்படி தவறாகும்? தன் கதையை விட அடுத்த கதையை உன்னிப்பாக கவனிக்கும் புத்தி என் கதையின் கதாபாத்திரங்களுக்கு வந்தது என் அதிர்ஷ்டம் அல்லது துரதிருஷ்டம்? மேற்கண்ட கேள்வியை கேட்டது ரம்யா. எந்த ரம்யா? தேன்மொழி கதையில தேன்மொழியின் கிளாஸ்மேட்டா வர்றாளே அதே ரம்யா தான். எனக்கே சந்தேகம் வந்துருச்சு. அதானே, எதிராக பேசினா அது எப்படி தவறாகும்? இன்ஸ்டன்டாக ஒரு காரணம் கண்டுபிடித்தேன். எதிராக பேசினால் வின்சி விஷாலிடமிருந்து விலக வேண்டும், அந்த இடத்தை சாரா பிடித்து கொள்ள வேண்டும் என்று சாரா உள்ளுக்குள் நினைப்பதாக ஒரு அர்த்தம் வந்து விடாதா என்றேன். ஆமா சார், நீங்க சொல்றது நிஜம்தான் என்றாள் ரம்யா. எங்க பார்ப்பல, நான் உங்களை எல்லோரையும் படைச்ச இறைவன், அதாவது இந்த கதையை எழுதுபவன், எங்கிட்டே வந்து என்னையே மடக்கலாம்னு நினைக்கிறியா? நான் சிரிக்க, ஒரு டைம் தப்பிச்சிட்டிங்க, இந்த முறை தப்பிக்க முடியுமான்னு பாருங்க. ரம்யா புதிர் போட்டு பேச, இங்க பாருறா, இப்பதான் காலேஜ் ஜாயின் பண்ணிருக்க குட்டி எனக்கே சவால் விடுறா என்று நினைத்து கொண்டேன். ஆனால் சொல்லாமல் புன்னகைத்தேன். தன் கதையை விட அடுத்த கதையை உன்னிப்பாக கவனிக்கும் புத்தி உங்க கதாபாத்திரங்களுக்கு வந்தது அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம்னு சொன்னீங்களே, துரதிர்ஷ்டம் என்பது வேணும்னா சரியா இருக்கலாம். ஆனா அது எப்படி அதிர்ஷ்டமாகும்? அவசரத்துல யோசிக்காம எழுதிட்டேன் அப்படின்னு ஒத்துக்குங்க சார். ரம்யா மீண்டும் சிரிக்க, போன முறை சொல்லாமல் மனதுக்குள் நினைத்தது இந்த முறை சொன்னேன். ரம்யா, உனக்கு என் வயசுலேயோ அனுபவத்திலேயோ படிப்புலேயோ பாதி கூட கிடையாது. நான் எழுதும் ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் குறைஞ்சபட்சம் ரெண்டு அர்த்தங்களாவது இருக்கும். உங்க தற்பெருமை போதும், எப்படி அது அதிர்ஷ்டம்னு சொல்லுங்க. உங்ககிட்ட பதில் இல்லைன்னு தெரியும் எனக்கு. கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவி என்றாலும் ஓரளவு புத்திசாலித்தனமாக பேசினாள் ரம்யா. அடுத்த கதையிலிருந்து வந்து கதாசிரியர் கூடவே சண்டை போடுறது நல்லாவா இருக்கு? வாசகர்கள் ஒத்துக்குவாங்களா? அப்ப உங்ககிட்ட பதில் இல்லை, நல்லாவே சமாளிக்கிறீங்க சார், நக்கலாக சிரித்தாள் ரம்யா. சாரா வின்சியின் காதலுக்கு எதிராக பேசினால் அது எப்படி தவறாகும் என்பது வாசகனுக்கு இயல்பாக எழும் கேள்வி. இதுக்கு நான் எப்படி பதில் சொல்றது? அடுத்த கதையிலிருந்து வந்து இந்த மாதிரி சந்தேகம் கேட்டால் தான் நான் பதில் சொல்ல முடியும். தன் கதையை விட அடுத்த கதையை உன்னிப்பாக கவனிக்கும் புத்தி என் கதாபாத்திரங்களுக்கு வந்தது அதிர்ஷ்டம் தானே என்றேன். அப்படியே ஒரு you turn அடித்தாள் ரம்யா. சார், நீங்க எங்களோட பிரம்மா, நீங்க சொல்றபடி தான் நான் கேட்க முடியும். ரைட்டுமா, ரைட்டு, நீ புத்திசாலி தான், நான் ஒத்துக்கிறேன். நான் கதையை கண்டினியூ பண்றேன், நீ போய் சுரேஷ் சாகக்கூடாதுன்னு உன் குலதெய்வத்திட்ட வேண்டிக்க போ, பாய். வலுக்கட்டாயமாக ரம்யாவை துரத்தி விட்டேன். எனவே சாராவுக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. அடுத்த நாள் காலையில் வின்சியின் குடும்பம் சாராவின் வீட்டிலிருந்து கிளம்பும் வரை மரியா இது பற்றி பேசவே இல்லை. தினமும் கல்லூரி பரபரப்பில் இருந்த வின்சிக்கு அமிஞ்சிக்கரை வீட்டில் மூன்றே நாட்களில் போர் அடித்தது. நாளையிலிருந்து காலேஜுக்கு போறோம்மா என்றாள் வின்சி மரியாவிடம். நீ படிச்சு கிழிச்சது போதும், எனவே வீட்டிலேயே இரு என்று உருண்டையாக பெரியதாக ஒரு குண்டை தூக்கி வின்சி மீது வீசினாள் மரியா. தொடரும்.